கோவையில் உள்ள சுப்பிரமணியம்பாளையத்தில் அதிமுகவின் முப்பெரும் விழா சிறப்பாக நடைபெற்றது. கோவை சுப்பிரமணியம்பாளையத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கோவை மாநகர் வடக்கு மாவட்டம் துடியலூர் பகுதி கழகம் 15 மற்றும் 15A மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து அஇஅதிமுக நிறுவனர் எம்ஜிஆர், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மற்றும் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோரின் பிறந்த நாளை முன்னிட்டு முப்பெரும் விழா மற்றும் குடியரசு தின விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG அருண்குமார் கலந்து கொண்டு கழக மூத்த முன்னோடிகளுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார். மேலும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளையும் வழங்கினார். தொடர்ந்து அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனரும் முன்னாள் தமிழக முதல்வருமான எம்ஜிஆரின் 109வது பிறந்த நாள், தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 78வது பிறந்த நாள் மற்றும் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோரின் பிறந்த நாளை அதிமுகவினர் பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை சுப்பிரமணியம்பாளையத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கோவை மாநகர் வடக்கு மாவட்டம் துடியலூர் பகுதி கழகம் 15 மற்றும் 15A மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து முப்பெரும் விழா மற்றும் குடியரசு தின விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. துடியலூர் பகுதி கழக செயலாளர் வனிதாமணி தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் 15வது வார்டு செயலாளர் சுரேஷ்குமார், 15A ward செயலாளர் சுரேஷ் பாபு ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். சிறப்பு விருந்தினராக கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG அருண்குமார் கலந்து கொண்டு அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் திருவுருவப் படங்களுக்கு மலர்கள் தூவி மரியாதை செய்தார். அவருக்கு அதிமுகவினர் மாலை மற்றும் சால்வை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பொதுமக்களிடம் பேசும்போது முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் எடப்பாடி பழனிசாமி ஆகியோரின் ஆட்சியில்தான் தமிழகத்தில் குடிகள் தோறும் மின்விளக்கு திட்டம், பொங்கலுக்கு வேட்டி சேலை திட்டம், பள்ளி குழந்தைகளுக்கு சத்துணவு திட்டம், மாணவர்களுக்கு லேப்டாப் சைக்கிள் வழங்கும் திட்டம், தாலிக்கு தங்கம், மகளிர் இருசக்கர வாகனம், தொட்டில் குழந்தை திட்டம் உள்ளிட்ட ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு நலத்திட்டங்கள் கொண்டுவரப்பட்டதாக தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் துடியலூர் பகுதி கழக நிர்வாகிகள் சக்திவேல், சிவக்குமார், சண்முக சுந்தரம், பானுமதி, கலாவதி, துடியலூர் பகுதி கழக சார்பு அணி செயலாளர்கள் கவிச்சந்திரமோகன், ரமேஷ், அரவிந்த், ரமேஷ்குமார், சென்னியப்பன், ராகுல் டேவிட், நவீன்குமார், முத்து, முருகேசன், ரங்கநாயகி, வட்டக்கழக செயலாளர்கள் சாந்திபூஷன், பிரகாஷ், மாரப்பன், கிஷோர், ஜெயக்குமார், காளிச்சாமி, 15வது வட்டக்கழக பொறுப்பாளர்கள் கணேசன், செல்வி, மனோஜ்குமார், செல்வராஜ், தேவராஜ், சரவணகுமார், குட்டியம்மாள், ஜாக்குலின், 15A வட்டக்கழக நிர்வாகிகள் நடராஜன், வீரப்பன், ராஜேஷ், ராஜேஸ்வரி, தியாகராஜன், பிரியா, ஷாலினி, வெங்கடேஷ் மற்றும் ராஜா, சிவமூர்த்தி உட்பட கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
காலை முதல் சிறுவர்கள், ஆண்கள், பெண்கள் என்று நடைபெற்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை அண்ணாமலை என்கின்ற மருதாச்சலம், பெரிய தம்பி என்கின்ற செல்வராஜ் மற்றும் முன்னாள் நகர செயலாளர் மோகன்ராஜ் ஆகியோர் தொடக்கி வைத்தனர். பொதுமக்களுக்கு இரவு உணவுகளை கருணாகரன் மற்றும் குணசேகரன் ஆகியோர் வழங்கினர். இறுதியில் துடியலூர் பகுதி கழக அவைத்தலைவர் ITI Jayaraj நன்றி கூறினார்.